ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 23/1/1975. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். சுயமரியாதையின் ஆசனத்தில் அமர்ந்திருந்து காரியம் செய்பவர்தான் மகான் ஆவாங்க. சுயமரியாதையின் ஆசனத்தில் அமர்ந்திருந்து காரியம் செய்பவர்தான் மகான் ஆவாங்க. எப்படி பாப்தாதாவினுடைய மகத்துவத்தை மிக நன்றாக தெரிஞ்சிருக்கீங்களோ அதே மாதிரி இந்த சங்கமிக பிராமண ஜென்மத்தை மற்றும் உயர்ந்த ஆத்மா மற்றும் தன்னுடைய உயர்ந்த பங்கை இந்த அளவே மிக நன்றாக தெரிஞ்சிருக்கீங்களா? எப்படி தந்தை மகானாக இருக்கிறார், அதுபோலவே தந்தையுடன் எந்த ஆத்மாவுக்கு ஒவ்வொரு அடியிலும் மற்றும் ஒவ்வொரு சரித்திரத்தினுடன் சம்பந்தமற்ற பங்கு இருக்குதோ அவங்களும் மகான்தான். இந்த மகான் நிலையை மிக நன்றாக தெரிந்து ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கிறதுனால ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு பிராப்தி இயல்பாகவே ஏற்பட்டது. ஏன்னா முழு ஆதாரமும் நினைவின் மேல் இருக்குது. நினைவு எப்பொழுதும் சக்திசாலியாக மற்றும் மகானாக இருக்குதா, அல்லது சில நேரம் மகானாகவும் மற்றும் சில நேரம் சாதாரணமாகவும் இருக்குதா? யார் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி அவங்க எப்பொழுதும் தன்னைத்தானே புரிந்து கொண்டு நடக்கிறார். அவர் ஒரு பொழுதும் நினைவு மற்றும் நினைவு மறந்த நிலையில் வர்றது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் உயர்ந்த பிராமணனாக இருக்கீங்க, உலகத்தில் அனைவரையும் விட உயர்ந்த ஆத்மாக்களாக இருக்கீங்க மற்றும் விசேஷமான பங்கை செய்பவர்களாக இருக்கீங்க. இருந்தும் தன்னுடைய இந்த கடைசி ஜென்மத்தின் இந்த ரூபத்தின் தன்னுடைய பதவியின் மற்றும் தன்னுடைய தொழிலின் அதாவது கடமையினுடைய நினைவு சில நேரம் விசேஷமானதாகவும் மற்றும் சில நேரம் சாதாரணமானதாகவும் ஏன் இருக்குது? அடிக்கடி இறங்குவது மற்றும் ஏறுவது ஏன் ஆகுது? அதனுடைய காரணத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? தன்னுடைய சொரூபம் உண்மையாக இருக்குது மற்றும் ஜென்மமே மகானாக இருக்குது அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையின் மற்றும் ஜென்மத்தின் அந்த மகான் தன்மையை ஏன் மறக்கிறீங்க? எப்பொழுது பங்கை செய்வதற்காக தற்காலிகமான உருவத்தை உருவாக்கப்படுது அப்படின்னா அப்பொழுது மறப்பது என்பது இருக்கும். உண்மையான ரூபம் இல்லாத காரணத்தினால அடிக்கடி நினைவு மறந்த நிலை ஏற்பட்டு கொண்டே இருக்குது. இங்கு ஏன் மறப்பது என்பது ஏற்படுது? தேக அபிமானத்தின் காரணத்தினால்தான் ஏற்படுது. தேக அபிமானம் ஏன் வருது?
இந்த அனைத்து காரணங்களையும் வெகு காலமாக தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? தெரிந்திருந்த போதிலும் நிவாரணம் செய்ய முடியலை. இதற்கான காரணம் சக்தியின் குறைவு அல்லது திடத்தன்மை இல்லை. இதையும் வெகு காலமாக தெரிஞ்சிருக்கீங்க, இருந்தும் ஏன் நிவாரணம் செய்ய முடியலை? அதே விஷயம் அடிக்கடி அனுபவத்தில் வரும் காரணத்தினால பரிவர்த்தனை செய்வதோ சுலபம் மற்றும் நிரந்தரமாக இருக்கணும் இல்லையா? எப்படி லௌகிக முறையிலும் இந்த விஷயத்தின் காரணமாக நஷ்டம் ஏற்படுது, முடிவு நல்லதாக வருவது இல்லை அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா ஒரு தடவை ஏமாற்றம் அடைந்த பிறகு தன்னை தானே சமாளித்து கொள்வார்களே அன்றி அடிக்கடி ஏமாற்றம் அடைவார்களா? தேகாபிமானத்தின் காரணமாக மற்றும் எந்த ஒரு பலகீனத்தின் வசம் ஆகிறதுனால விளைவாக என்ன ஆகும்? இந்த விஷயத்தின் அனுபவியாக அநேக தடவைகள் ஆகியிருக்கீங்க. அனுபவி ஆன பிறகும் ஏமாற்றம் அடையிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியானவரை என்னன்னு சொல்றது? இதிலிருந்து தன்னுடைய மகா நிலையை தானே தெரிந்து எப்பொழுதும் நடந்து கொள்வதில்லை என்பது நிரூபணமாகுது. தன்னுடைய மகான் தன்மையை ஏன் மறக்கிறீங்க? காரணம் என்ன? ஏன்னா விக்ன விநாசக், அனைத்து சூழ்நிலைகளையும் அகற்றக்கூடியவர், சுயநிலை மற்றும் பதவியின் உயர்ந்த ஸ்தானம் மற்றும் சோமானத்தின் இருக்கையாக பாப்தாதா சங்கமிகத்தில் என்ன கொடுத்திருக்கிறாங்களோ அந்த இருக்கையில் ஏன் அமர்ந்து கொள்றது கிடையாது. தன்னுடைய இருக்கையை விட்டுட்டு அடிக்கடி கீழே வந்துடுறீங்க. இருக்கையில் அமர்ந்துறதுனால சுய கௌரவத்தினுடைய நினைவு தானாக இருக்குது. லௌகிக முறையிலும் ஏதோ சாதாரண ஆத்மாவுக்கு சீட்டு கிடைச்சிருதுன்னா சுய கௌரவமே அதிகரிச்சிடுது. அந்த போதையில் இயல்பாகவே நிலைச்சிடுவாங்க. அதே மாதிரி எப்பொழுதும் தன்னுடைய இருக்கையில் இருந்தீங்கன்னா நிரந்தரமாக சுய கௌரவம் நினைவில் இருக்கணும். புரிந்ததா? இருக்கையின் கீழே வருவது அப்படின்னா நினைவிலிருந்து கீழே நினைவு மறந்த நிலையில் வருவது. உயர்ந்த இருக்கையில் இருப்பதற்கான சோதனை செய்யுங்க. இருக்கையில் அமர்வதனால இயல்பாகவே அந்த சமஸ்காரம் மற்றும் கர்மம் பரிவர்த்தனையில் வந்துவிடும். புரிந்ததா? பலகீனமான வார்த்தைகள் பிராமணர்களினுடைய பாஷையிலேயே இல்லை. சூத்திரர்களினுடைய பாஷையை ஏன் உபயோகப்படுத்துறீங்க? தன்னுடைய தேசம் மற்றும் தன்னுடைய பாஷைக்கான போதை இருக்குது இல்லையா? தன்னுடைய பாஷையை மறந்து மற்றவர்களுடைய பாஷையை ஏன் சொல்றீங்க? ஆகினால இப்பொழுது அதை பரிவர்த்தனை செய்யுங்க. முதல்ல சோதனை செய்யுங்க. பின்பு சொல்வாங்க, சீட்டில் செட்டாகி கொண்டே பிறகு எண்ணத்தை உருவாக்குங்க, பிறகு காரியம் செய்யுங்க. இந்த இருக்கையில் இருப்பதனால் இயல்பாகவே மகாநிலைக்கான வரதானம் பிராப்தி ஆகிடுது.
அப்படியானால் வரதான இருக்கையை விட்டுவிட்டு கடின உழைப்பு ஏன் செய்கிறீங்க? கடின உழைப்பு செய்து செய்து பின்பு களைப்பும் அடைஞ்சிடுறீங்க, மேலும் மனமுடைந்தும் போயிடுறீங்க. ஆகையினால இப்பொழுது சகஜ சாதனத்தை கடைப்பிடிங்க. நல்லது. வரதானம், பணிவுத்தன்மை மூலமாக புதிய படைப்பை படைக்கக்கூடிய அவநம்பிக்கை மற்றும் அபிமானத்திலிருந்து விடுபட்டவர் ஆகுக. அவநம்பிக்கை மற்றும் அபிமானத்திலிருந்து விடுபட்டவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பணிவுத்தன்மை மூலமாக புதிய படைப்பை படைக்கணும். பணிவுத்தன்மை மூலமாக புதிய படைப்பை படைச்சிங்க அப்படின்னா அவநம்பிக்கையிலிருந்தும் அபிமானத்திலிருந்தும் விடுபட்டவராக ஆகலாம். ஒரு பொழுதும் முயற்சி செய்வதில் நம்பிக்கை இழப்பவர் ஆகாதீங்க. செய்யத்தான் வேண்டும், நடக்கத்தான் வேண்டும். வெற்றி மாலை என்னுடைய நினைவு சின்னம். இந்த நினைவின் மூலமாக வெற்றி அடைபவராக ஆகுங்க. ஒரு வினாடி மற்றும் ஒரு நிமிடத்திற்கு கூட அவநம்பிக்கைக்கு தன் உள் மனதில் இடம் கொடுக்காதீங்க. அபிமானம் மற்றும் நம்பிக்கையின்மை இவை இரண்டும் ஒருவரை மிகப்பெரிய பலம் பொருந்தியவராக ஆக விடுறது கிடையாது. அபிமானம் உள்ளவங்களுக்கு அவமான உணர்வு மிக அதிகமாக வரும். ஆகையினால இந்த இரண்டு விஷயங்களிலிருந்து விடுபட்டு பணிவானவர்களாக ஆகுங்க. மேலும் புது உலக படைப்பு காரியத்தை செய்து கொண்டே இருங்க. ஸ்லோகன், உலக சேவையின் சிம்மாசனதாரியாக ஆனீங்க அப்படின்னா உலக ராஜ்ய சிம்மாசனதாரியாக ஆவீங்க. உலக சேவையினுடைய சிம்மாசனதாரியாக ஆனால் உலக ராஜ்ய சிம்மாசனதாரியாக ஆகலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.